வணக்கம், நான் செந்தில்குமார், திண்டிவனத்துலேருந்து பேசுகிறேன்.
என்னோட நேம் சங்கீதா, நான் சென்னையில இருக்கேன்.
என்னோட பேர் ஸ்டீபன், நான் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன்.
என் பேர் வேலுச்சாமிங்க. நான் விழுப்புரத்தில் சித்த மருத்துவராக இருக்கிறேன்.
கிரிப்டோ கரன்சியை பற்றி அதுக்குண்டான தேடுதலும், அதை எப்படி நம்ம கற்றுக்கணும், அதில் எப்படி நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்துச்சு.
தான் என் நண்பர் ரோபோடெக் டீம் நடத்துகிற இந்த வெபினாரை பாருங்கள், உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். பார்த்தேன்.
ஃப்ரீ வெபினார் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். அந்த ஃப்ரீ வெபினார் மீட்டிங்கில் கிரிப்டோ கரன்சியை எளிமையாக ட்ரேடிங் செய்து அபரிமிதமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ அந்த ஆடை பார்த்து நான் கிளிக் பண்ணி உள்ளே போனேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸ் இருக்குது. இந்த வெபினார் வந்து ஒரு 60 மினிட்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்க, இது வந்து பேசிக்கு, இது வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லிங்கை வந்து டச் பண்ணி நான் உள்ளே போய் ஒரு 60 மினிட்ஸ் நான் அந்த ப்ரோக்ராமை பார்த்தேன்.
ஒரு 60 நிமிஷம் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணி எனக்கு நல்ல புரிதல் கிடச்சிச்சு.
அவங்க சொல்லிக் கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ணப்படுவே கிரிப்டோ கரன்சியை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு எளிமையாக சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து கிரிப்டோனா என்ன, ட்ரேடிங்னா என்ன, எப்படியெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணலாம், அந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து ஃபண்டமெண்டல்லேருந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஏஐ டூலை யூஸ் பண்ணி கிரிப்டோவில் எப்படி லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. நல்ல புரிதல் கிடைச்சிது. அதனால் உடனே ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி வரலையும் லாபம் மட்டுமே சம்பாரிச்சிட்டு வரேன், அவங்க சொல்லிக் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி.
ஏஐ டெக்னாலஜி மூலம் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜியை எந்தெந்த டைமில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூட்சுமத்தையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க சொல்லிக் கொடுத்த மாதிரியே நான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ண ஆரம்பித்தேன்.
ஏஐ ட்ரேடிங் இருக்கு. அது வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணாம அது ஆட்டோ ட்ரேடாக வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரேட் இருக்கு.
அதனுடைய விளைவாக எனக்கு தொடர்ச்சியாக வருமானம் வந்தது. எனக்கு லாபம் மட்டுமே வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த திரு அன்புராஜ் சார் அவர்களுக்கும் ரோபோடெக் இன்ஸ்டியூட்டுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நானும் என்னோட பணத்தை நல்ல முறையில் வச்சுக்கிட்டு ஏர்ன் பண்ணுறேன். இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த ரோபோடெக் இன்ஸ்டியூட்டுக்கும் நம்ம அன்புராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அன்புராஜ் சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து இந்த கிளாஸஸ் எல்லாமே எடுத்தாங்க சார் தான். அதே நேரத்தில் ரோபோடெக் கிரிப்டோ எஜுகேஷன் இன்ஸ்டியூட்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ரோபோடெக் டீமுக்கும் மிஸ்டர் அன்புராஜ் சாருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.